நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் பதினொன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம்.
நீங்க சம்மதம் சொன்னது என் மனசுக்கு புது தெம்பு வந்த மாதிரி இருக்கு. இது போதும் எனக்கு
என்று தயாளன் பேசிக் கொண்டிருக்கும் போதே வேலையாள் கதவை தட்டிவிட்டு காஃபி ட்ரேயுடன் உள்ளே வந்து அவர்களுக்கு காஃபி கொடுத்து விட்டு சென்றார். நீங்க பேசிட்டு இருங்க, நான் சாதனா என்ன செய்யறேன்னு பார்த்துட்டு வரேன் என்று தன் கணவரிடம் கூறிவிட்டு மங்கை சென்றார். அவர் சென்ற சில நிமிடங்களில் பிரகாஷ் தன் தந்தையின் அறைக்கு வந்து
அப்பா, உங்களை பார்க்க குருஜி வந்திருக்கிறாரு என்ன சொல்ற பிரகாஷ், குருஜி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாரா?
என்று கூறினான். என்ன ஆச்சரியமாக கேட்டு அவசரமாக எழப்போனவரை என்று கட்டளையோடு ஒரு குரல் வாசலில் கேட்டது.
உட்காரு தயா
அங்கே வெள்ளை தாடியுடன் வயதான மனிதர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார்.
என்ன குருஜி, நீங்க எங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நாங்களே வந்திருப்போமே
என்று பணிவாக தயாளன் கேட்க,
நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் உன்னை பார்க்க வந்தேன். உன்னை வர சொல்லி ஆறு அமர பேசுற விஷயம் இது இல்லை தயா. இது உன் பையன் பிரகாஷ் உயிர் சம்மந்தப்பட்டது. அதனால தான் நான் நேரடியாகவே வந்தேன்
என்று கூறினார் குருஜி.
என்ன குருஜி சொல்றீங்க? என் பையன் உயிருக்கு ஆபத்தா? குருஜி, என் உயிரை வேணும்னாலும் நான் தரேன். என் பையன் உயிரை மட்டும் காப்பாத்தி கொடுத்துருங்க குருஜி
என்று கண்ணீரோடு வேண்டினான் தயாளன். அதை பார்த்து கொண்டிருந்த கருணாகரனுக்கு சங்கடமாக இருந்தது. அவர் எழுந்து செல்ல போக பிரகாஷும் தயாளனும் அவரை தடுத்தனர்.
உங்க குடும்ப விஷயம் பேசுறீங்க, நான் எதுக்கு? நீங்க பேசிட்டு இருங்க. அம்முவும் என்னோட மனைவியும் என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்
என்று எழப்போனார் கருணாகரன்.
பரவாயில்ல கருணாகரன், இனிமே நீங்களும் என் குடும்பத்துல ஒருத்தர். உங்களுக்கு தெரியாம இனிமே எதுவும் நடக்காது. அப்புறம் இவங்க எங்க குருஜி. நாங்க எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் இவர்கிட்ட அனுமதி கேட்டு தான் செய்வோம்
என்று குருஜியை அறிமுகப்படுத்தினார் தயாளன். தொடர்ந்து,
குருஜி, இவர் பேர் கருணாகரன், நம்ம பிரகாஷோட வருங்கால மாமனார்
என்று கருணாகரையும் அறிமுகப்படுத்தினார். கருணாகரன் குருஜியை பார்த்து வணக்கம் வைக்க அவரோ ஆசீர்வதிப்பது போல கையை கருணாகரன் தலையில் வைத்தார். இருவரின் அறிமுகம் முடிந்தவுடன்,
தயா, நான் பிரகாஷ் கல்யாணத்தை பத்தி தான் பேச வந்தேன். ஆனா பொண்ணு இவர் மகள் இல்ல
என்று குருஜி கூற,
என்ன சாமி சொல்றீங்க
என்று அதிர்ச்சியாக கேட்டார் தயாளன்.
அவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு கண்டம் இருக்குன்னு அவன் பறக்கும் போதே ஜாதகத்தை கணித்து சொன்னேன் இல்லையா? நீயும் உன் மனைவியும் இதுக்கு பரிகாரம் இருக்குதான்னு கேட்டீங்களே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா
என நினைவுபடுத்தினார் குருஜி.
ஆமா குருஜி, இது விதிவிட்ட வழி, பரிகாரம் எதுவும் இல்லை. ஒருவேளை கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தா அதுக்கான பரிகாரம் இருபத்தி ரெண்டாவது வயசுல தெரியும்னு சொன்னீங்க. இப்ப அதுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கா குருஜி?
என ஆர்வமாக தயாளன் கேட்க,
ஆமாதயா, நம்ம பிரகாஷ் இந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கணும்னா அவனுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல இந்த ஜாதகம் அமைஞ்ச பொண்ணு தான் மனைவியா வரணும்
என்று கூறி அவர் கொண்டு வந்த ஒரு ஜாதகத்தை காட்டினார். பின்னர் அவரே,
ஏனென்றால் இந்த பெண்ணிற்கு தான் மாங்கல்ய பலம் அமைந்துள்ளது. அதாவது இறந்த கணவனை யமனிடமிருந்து மீட்ட சத்தியவானின் மனைவி சாவித்ரியின் அம்சம் நிறைந்தவள் இந்த பெண். அதனால இந்த பெண்ணையே பிரகாஷ்க்கு மனம் முடித்து வை
என்று கூறினார் குருஜி.
உங்க பேச்சை எதிர்த்து நான் பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க குருஜி. நான் ஒரு உண்மையை இப்போ உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன்
என்று ஒரு கணம் தயங்கிய பிரகாஷ்
என்ன மன்னிச்சிடுங்க அங்கிள்
என்று கருணாகரிடம் மன்னிப்பை வேண்டியவன்,
நான் சாதனா விரும்புகிறேன். அப்பாவை உங்ககிட்ட பேச சொன்னதே நான் தான். ஆனால் அங்கிள், எனக்கு ஜாதகத்தில் கண்டம் இருக்குன்னு சத்தியமாக தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா சத்தியமாக எங்கள் அப்பாவை விட்டு உங்ககிட்ட பேச சொல்லியிருக்கவே மாட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
என்று வேதனையான குரலில் மன்னிப்புக்கு வேண்டினான் பிரகாஷ். கருணாகரன் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமர்ந்திருந்தார்.
நான் உங்களை இங்கே அழைச்சிருக்கவே கூடாது. பெரியவங்க சம்மதத்தோட எங்கள் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. இன்னும் நீங்கள் இங்கே இருந்து கஷ்டப்பட வேண்டாம் அங்கிள். வாங்க, நானே வீட்டில் உங்களை விட்டுடுறேன்
என்று கூறி கிளம்ப போனவனை
ஒரு நிமிஷம் பிரகாஷ்
என்று தடுத்த கருணாகரன் அங்கு தலைகுனிந்து வேதனையில் கண்கள் கலங்கி அமர்ந்திருந்த தயாளனை பார்த்தார்.
உங்க அப்பாவுக்காகவாவது இந்த ஜாதகத்தில் இருக்கிற பொண்ணை நீங்க கல்யாணம் செஞ்சுக்க கூடாதா
என்று பிரகாஷிடம் கேட்டார் கருணாகரன்.
என்னை மன்னிச்சிடுங்க. ரெண்டு நாள் ஆனாலும் இல்லை ரெண்டு வருஷம் ஆனாலும் சாதனா கூட வாழ்ந்தாதான் எனக்கு வாழ்க்கை. என் உயிருக்கு பயந்து யாரோ ஒருத்தரை கட்டிக்கிட்டு காலம் முழுக்க கஷ்டப்பட முடியாது அங்கிள். அதுக்காக இப்பவே சாதனாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. என்னுடைய காதல் உண்மையா இருந்தா, கடவுளோட ஆசீர்வாதம் எனக்கு இருந்தா, நாம முதல்ல முடிவு பண்ண மாதிரியே சாதனோட படிப்பு முடிஞ்சு எனக்கு கல்யாணம் நடக்கட்டும். அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு எனக்கு பிறகு எங்க அப்பாவை மட்டும் அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க
என ஒரு பெருமூச்சுடன் முகம் கசங்க கூறினான் பிரகாஷ். அதை கேட்டு தயாளன் கண்ணீர் விட கருணாகரன் அவனின் தோளை ஆறுதலாக தட்டி கொடுத்து குருஜியிடம் திரும்பி,
சாமி, நான் ஜாதகத்தை பார்க்கலாமா
என கேட்டார். உடனே அவரும் அதை கருணாகரிடம் கொடுத்தார். அந்த ஜாதகத்தை பார்த்தவரின் முகம் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் இருந்தது. அவரின் முகமாற்றத்தை பார்த்து மூவரும் ஒருவருக்கொருவர் புன்னகைத்துக் கொண்டனர். குருஜி கொடுத்த ஜாதகத்தை பார்த்து திகைத்திருந்த கருணாகரனின் முகத்தை பார்த்திருந்த மூன்று கயவர்களின் முகத்தில் புன்னகை இருந்தது. காரணம், அது சாதனாவின் ஜாதகம்
சாமி, இந்த ஜாதகம் என் மகளுடையது. உங்களுக்கு எப்படி இது கிடைச்சது
என்று குழப்பத்துடன் கருணாகரன் கேட்க,
என்ன, இது உன் மகளுடைய ஜாதகமா
என்று குருஜி ஆச்சரியமாக கேட்டு தயாளன் புறம் திரும்பி,
தயா, கடவுளோட ஆசீர்வாதம் உன் பையனுக்கு பரிபூரணமா இருக்கு. இல்லைன்னா கடவுள் எதுக்காக என்ன இங்க வர வைக்கணும்? எதுக்காக இவங்க குடும்பத்தை கண்ணில் காட்டணும்? நான் கொண்டு வந்த ஜாதகமும் இவர் பொண்ணோட ஜாதகமும் ஏன் ஒத்து போகணும்? இது எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதம் தான். வேற என்ன சொல்ல? நாளைக்கே இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்க. நேரம் ரொம்ப குறைவா இருக்கு
என அவசரமாக கூறினார் அந்த குருஜி.
இல்லை குருஜி, எனக்கு கல்யாணம் இப்போ வேண்டாம். சாதனா இன்னும் குழந்தை மாதிரி தான். அதனால ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதனாவோட படிப்பு முடியட்டும். அது வரைக்கும் நான் உயிரோட இருந்தா சாதனாவை கல்யாணம் செஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு இந்த பேச்சை எடுக்காதீங்க
என்று பிரகாஷ் தன்னுடைய பேச்சை முடித்துவிட்டு
வாங்க அங்கிள், நாம போகலாம்
என்று கூறினான்.
ஏன் பிரகாஷ், என் சம்மதத்தோட உங்க கல்யாணம் நாளைக்கு நடந்தா உனக்கு சம்மதமா?
என்று கருணாகரன் கேட்டார். அதை கேட்டதும் பிரகாஷ் உள்ளுக்குள்ளேயே குதூகலித்தாலும் வெளியே
அது வந்து அங்கிள், ஆன்ட்டியும் இதுக்கு சம்மதிக்கணுமே. அதுவும் இல்லாம நீங்களும் இதுக்கு முழு மனதோட சம்மதிக்கிறீங்களான்னு தெரியாம என்னால சம்மதம் சொல்ல முடியாது அங்கிள்
என்று சொன்னவனை பெருமையுடன் பார்த்த அவளின் அப்பா,
எப்ப உன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் என் பொண்ணு கழுத்துல கட்டுற தாலி தான் உன் உயிரை காப்பாத்துன்னு தெரிஞ்சும் சாதனாவுக்காக உன் கல்யாணத்தை தள்ளி வச்சியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன நடந்தாலும் உனக்கும் சாதனாக்கும் நாளைக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணும்னு. எனக்கு என் அம்மு வாழ்க்கை முக்கியம்தான். இதே இந்த இடத்துல நீ இல்லாம வேற யாராவது இருந்தா நிச்சயமா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். உன்னை விட என் பொண்ணை யாரும் நல்லா பாத்துக்குவாங்க. என்ன ஒண்ணு, நாலு வருஷத்துக்கு பிறகு நடக்க வேண்டிய கல்யாணத்தை இப்பவே நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்ததால என் பொண்ணு படிப்பை நிறுத்திடக்கூடாது. அதே மாதிரி அம்மு படிப்பை முடிக்கிற வரைக்கும் கணவன் அப்படிங்கிற உரிமையை நீங்க எடுத்துக்க கூடாது. இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா எனக்கும் இந்த திருமணத்துல பரிபூர்ண சம்மதம்
என்று சாதனாவின் வாழ்க்கையை தன்னை அறியாமலேயே புதைகுழியில் தள்ளினார் அந்த பாசமிகு தந்தை. கருணாகரன் கூறியதை கேட்ட பிரகாஷ் மனதில் வஞ்சகமுடன் வெளியே
என்ன அங்கிள் என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க? சாதனா உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கும் அவ ஒரு குழந்தை
என்று அந்த குழந்தை என்ற வார்த்தையை அழுத்தி கூறினான். அதை கேட்ட கருணாகரன் சந்தோஷமடைந்தார். உள்ளே இவர்கள் அனைவரும் சாதனாவின் திருமணத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்க வெளியே தோட்டத்தில், அம்மா எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுமா, எப்பம்மா நம்ம வீட்டுக்கு போவோம் என சாதனா அழுத்து கொள்ள மங்கை ஆச்சரியமாக சாதனாவை பார்த்தார். ஏனென்றால் பூக்கள் என்றாலே உயிராய் இருக்கும் மகள் இன்று விதவிதமான அழகாக இருந்த பூக்களை பார்த்தும் போர் அடிக்குது என்கிறாள். என்ன அம்மு, என்னாச்சு? உனக்கு தான் பூக்கள்னாலே பிடிக்குமே, இந்த அளவுக்கு பூக்களை பார்த்தும் போர் அடிக்குதுங்கிற என்னடா என்று பரிவோடு கேட்டார் மங்கை. ஒன்றும் இல்லைம்மா, இங்கே இருக்கவே பிடிக்கல, ஏன்னு தெரியல, எப்படா நம்ம வீட்டுக்கு போவோன்னு இருக்கு என்று அன்னையின் தோள் சாய்ந்து கூறினாள் சாதனா. சரி வா, உள்ளே போகலாம், அப்பா பேசி முடிச்சிட்டாங்கன்னா நம்மளை கூட்டிகிட்டு போக சொல்லலாம் என்று சாதனாவை சமாதானம் செய்தவாறே அவளை உள்ளே அழைத்து சென்றார். மகளை பார்த்த கருணாகரன் மனதில் லேசாக குற்ற உணர்ச்சியில அவசரப்பட்டு விட்டுட்டோமோ என்று சிந்திக்க தொடங்கினார். தந்தையின் தலைக்குனிவை சாதனா பார்த்துவிட, ஏன் அப்பா என்னைய பார்த்ததும் தலை குனிஞ்சிட்டாங்க என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். இதை எதையும் கவனிக்காத மங்கை தன் கணவரிடம், என்னங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாமா என்று கேட்டுவிட்டு தயாளன் பக்கம் திரும்பி, உங்கள் உடம்பு சீக்கிரமாக குணமாக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் என்று கைகூப்பி வணங்கியவர் பிரகாஷிடம் திரும்பி, அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க தம்பி, என்னாலையும் சாதனமாலையும் அடிக்கடி வர முடியாது, ஆனால் என் கணவரை வந்து அடிக்கடி பார்க்க சொல்கிறேன் என்று அவனிடமும் விடைபெற்றார். அவர் பேசுவதை கேட்டு மனதில் சிரித்து கொண்டிருந்தான் பிரகாஷ்.
உன்னால அடிக்கடி வர முடியாதா? நாளை ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோ, அப்புறம் அடிக்கடி உன் பொண்ணை பார்க்கணும்னு என்கிட்ட வந்து கதற போற
என்று தனக்குள் கூறிக்கொண்டான். அனைவரிடம் கூறிவிட்டு மங்கை தன் கணவரை பார்க்க அவர் அதே இடத்தில் இருப்பதை பார்த்து அவரிடம் குனிந்து, என்னங்க நாம வீட்டுக்கு போகலாமா? சாதனாவுக்கு இங்கே போர் அடிக்குதான், சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு நச்சரிச்சிட்டு இருக்கா, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வாங்க என்று கூறினார் மங்கை.
மங்கை, ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்று தடுமாற்றத்துடன் கருணாகரன் பேச கணவரின் தடுமாற்றம் அவருக்கு ஏதோ விபரீதத்தை உணர்த்தியது. என்ன சொல்ல போறீங்க என்று மங்கை லேசான பதட்டத்துடன் கேட்க,
நம்ம அம்முவுக்கும் பிரகாஷ்க்கும் நாளைக்கு கோவில்ல வச்சு கல்யாணம்
என்று மங்கையின் தலையில் பெரிய குண்டை தூக்கி போட்டார் கருணாகரன். மங்கை தன் காதுகளை நம்பாமல் மீண்டும் அதனை தன் கணவரிடம் கேட்டார்.
உன் காது ஒன்றும் பழுது இல்லை மங்கை, நீ கேட்டது உண்மைதான். அம்முவுக்கும் பிரகாஷ்க்கும் நாளைக்கு கோவில்ல வச்சு கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் என் முழு சம்மதத்தோட
என்று கருணாகரன் சொல்ல மங்கை அதிர்ச்சியானார். என்ன சொல்றீங்க நீங்க? கல்யாணம் பண்ற வயசா நம்ம அம்முவுக்கு? உங்களுக்கு இப்படி சொல்ல எப்படி மனசு வந்தது? அவளுக்கு அம்மாங்கிற முறையில என்கிட்ட கலந்து பேசுறேன்னு கூட உங்களுக்கு தோணலையா என்று ஆதங்கத்துடன் கேட்டவர், நாளைக்கு அம்முக்கு கல்யாணம் செய்யணும்னு அப்படி என்னங்க அவசியம்? இல்ல என்ன அவசரம் என்று ஆத்திரத்துடன் மங்கை கேட்க சாதனா எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தாள். அப்போது கருணாகரன் சற்று முன்பு அறையில் நடந்ததையும் பிரகாஷ் மறுத்ததையும் பிறகுதான் சமாதானம் செய்ததையும் கூறினார். அவர் கூறியதை கேட்டு மங்கையின் மனம் சமாதானமாகவில்லை. ஏதோ தப்பு நடக்கப் போவதாக அவரது உள்ளுணர்வு சொல்லிக்கொண்டே இருந்தது. நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் என்னாலே ஏற்றுக்க முடியாது என்று தன் கணவரிடம் மங்கை உறுதியாக கூற என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்றிருந்தார் கருணாகரன். உள்ளுக்குள் பிரகாஷ் பெரும் வஞ்சனையுடன் மங்கையை சபித்துக் கொண்டிருந்தான்.
மங்க, நான் வாக்கு கொடுத்துட்டேன்
என்று கருணாகரன் கூற, உங்க வாக்கோட என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் என்று கூறினார் மங்கை.
அப்போ அம்மு எனக்கு பொண்ணு இல்லையா
என்று லேசான கோபத்துடன் கேட்டார் கருணாகரன். அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்க இவங்களோட பேசிட்டு வாங்க, நான் அம்முவை கூட்டிட்டு போறேன் என்று சாதனாவின் கையை பிடித்து அழைத்து சென்றார் மங்கை. அப்போது சாதனா, எனக்கு சம்மதம் என்று சம்மதம் இல்லாமல் திடீரென்று கூறினாள். அதை கேட்டு அனைவரும் அவளை பார்த்தனர். என்ன சொல்றமா, எதுக்கு சம்மதம் என்று மங்கை கேட்க, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் என தன் தந்தையின் பார்த்து கொண்டே கூறினாள் சாதனா. அப்போது அவரின் முகத்தில் நிம்மதி பரவுவதையும் பார்த்தாள் சாதனா. அப்பாவும் மகனும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கல்யாணம்னா உங்களுக்கு விளையாட்டா போச்சா? வேண்டாமு, இந்த அம்மா சொல்றதை கேளு. உனக்கு இன்னும் வெளி உலக வாழ்க்கையே தெரியலடா. இதுல கல்யாண வாழ்க்கை, ஐயோ நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு என்று மங்கை கோபமாக கூறினார். அம்மா அழாதம்மா, அப்பா எனக்கு கெடுதலா செய்ய போறாங்க. அவருக்கு அந்த அண்ணா மேல நம்பிக்கை இல்லாம இப்படி செய்ய மாட்டாங்க என்று உறுதியாக சாதனா கூற அவளின் அண்ணா என்ற அழைப்பில் அனைவரும் ஒரு நொடி திகைக்க மங்கை கோபமாக தன் கணவரை முறைத்தார். மீண்டும் அவசரப்பட்டு விட்டோமோ என்று கருணாகரன் யோசிக்க அவர் யோசிப்பதை பார்த்த பிரகாஷ் குருஜியிடம் கண்ணை காண்பித்தான். அவர் மங்கையிடம் திரும்பி,
இங்க பாருமா, எந்தெந்த நேரத்துல எது எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். நீங்க வந்த அதே நேரத்துல நான் ஏன் வரணும்? நான் கொண்டு வந்த ஜாதகமும் உங்க பொண்ணு ஜாதகமும் சரியா ஏன் பொருந்தணும்? இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியுமா? தெரிஞ்சா சொல்லிட்டு நீங்க தாராளமா போகலாம்
என்று கூற மங்கை பதில் சொல்ல தெரியாமல் அமைதியாக இருந்தார்.
இதுதான் கடவுளுடைய திருவிளையாடல். இது கடவுள் போட்ட முடிச்சுமா. அதை நீங்களும் நானும் நினைச்சா தடுக்க முடியாது
என்று வேதாந்தரம் பேசினார் குருஜி. பின் பிரகாஷ் மங்கையிடம் வந்து
ஆன்ட்டி, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா
என்று பாவமாக கேட்க, அச்சோ அப்படி இல்லைப்பா, நீ நல்ல பையன்தான், ஆனா சாதனாவுக்கு இன்னும் கல்யாணம் பண்ற வயசு வரலன்னு தான் சொல்றேன் என்று கூறினார் மங்கை.
நீங்க ஏன் ஆன்ட்டி சாதனாவை இன்னொரு வீட்டுக்கு மருமகளா ஆக போறான்னு பாக்குறீங்க? இந்த கல்யாணம் மூலமா உங்களுக்கு ஒரு பையன் கிடைப்பான்னு நம்புங்க ஆன்ட்டி. சாதனா கழுத்துல நான் தாலி கட்டுன உடனே அவளோட குடும்பம் நடத்துவேன்னு நினைச்சீங்களா? அங்கிள் கிட்ட சொன்னதுதான் உங்ககிட்டயும் சொல்றேன். உங்களுக்கு சாதனா எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கும். இதுக்கு மேல உங்களுக்கு தயக்கம் இருந்துச்சுன்னா இந்த கல்யாணம் வேண்டாம்
என்று உருக்கமாக கூறினான். மங்கையோ சாதனாவை பார்த்து, இதுதான் கடவுளோட சித்தனா, என்னால் என்ன செய்ய முடியும் என்று கூறி அரை மனதாக சம்மதித்தார். கணவரும் மகளும் இதற்கு சம்மதித்ததால் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தார் மங்கை. அவர் சம்மதம் கிடைத்தவுடன் வேலைகள் எல்லாம் மடமடவென்று நடந்தது. இதோ சாதனா கோவிலில் பிரகாஷின் அருகில் கழுத்தில் மாலையோடு மணப்பெண்ணாக இருந்தாள். அவளுக்கு அவன் அருகில் இருப்பது பிடிக்காத உணர்வை தோற்றுவிக்க அருகில் நின்றிருந்த மங்கையை ஒட்டி நின்றிருந்தாள் சாதனா. அதை பார்த்த மங்கை, சாதுமா இப்பவும் ஒன்றும் இல்லை, உனக்கு வேண்டானா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா என்று கெஞ்சினார். அதற்கு சாதனா ஒன்றும் கூறாமல், அப்பாவை பாருங்கம்மா, அவர் கொடுத்த வாக்கு நல்லபடியாக நடக்கணும்னு எவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, அப்பா முகத்தில் நிம்மதியை பார்க்கணுமா, அதனால தான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன் என்று தந்தை மேல் குறையாத பாசத்தை காட்டினாள். ஐயர் தாலி எடுத்து கொடுக்க வர அதை தடுத்த பிரகாஷ்
எனக்கு என் அத்தையோட ஆசீர்வாதம் முழுசா வேணும். அதனால அவங்களே அவங்க கையால தாலி எடுத்து கொடுக்கட்டும்
என்று மனதில் குரோதத்துடனும் வெளியில் புன்னகையுடனும் சொன்னான். அதை கேட்டதும் கருணாகரன் பெருமையாக மங்கையை பார்க்க, மங்கையோ, கடவுளே, பையனும் நல்ல பையனாக தான் இருக்கான், இங்கே ரெண்டு பசங்களும் எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுளோட நல்லா வாழணும் என்று மனதார வேண்டி தாலியை பிரகாஷ் கையில் கொடுத்தார். அங்கிருந்த அனைவரும் அர்ச்சனை தூவ பிரகாஷ் சாதனாவின் கழுத்தில் தாலியை அணிவித்தான். சாதனா அப்பொழுதும் தந்தையை தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவர் முகம் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து தானும் சந்தோஷமடைந்தாள். திருமணம் முடிந்தவுடன் குருஜி மணமக்கள் அருகில் வந்து ஆசீர்வதித்துவிட்டு
பிரகாஷ், இன்னும் ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் இருக்கு. அதுவும் முடிஞ்சிட்டுன்னா உனக்கு இருக்கிற கண்டம் முழுமையா விலகிடும்
என்று கூறினார். கருணாகரன் என்னவென்று கேட்க,
அது ஒன்றும் இல்லை, அவங்க குலதெய்வ கோவிலுக்கு மணமக்கள் மட்டும் சென்று விளக்கேற்றி வைத்துவிட்டு அன்று இரவு ஒரு நாள் மட்டும் அங்கு தங்க வேண்டும்
என்று கூறினார் குருஜி. அதை கேட்டு மங்கையும் கருணாகரனும் திகைத்தனர்.
நேத்து நீங்க இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே சாமி. இதுவரைக்கும் அம்மு இது மாதிரி தனியா எங்கேயும் தங்குனதே இல்லை. என் மனைவியாவது அவங்க கூட போகலாமா சாமி? அம்மு இன்னும் சாப்பிட கூட இல்லையே
என பதட்டத்தோடு கருணாகரன் கேட்க,
இல்லப்பா, இது பரிகார பூஜை. இதை யாரு செய்யணுமோ அவங்க மட்டும்தான் போகணும். அவன் மனைவி மட்டும் இதில் விதிவிலக்கு. ஏனென்றால் அவனுடைய உயிரை காப்பாற்றும் சக்தி அவளுடைய மாங்கல்யத்துல தான் இருக்கு. அதனால தான் சாதனா பிரகாஷோட இருப்பது அவசியம். அது மட்டும் இல்லாம இது ஒரு நேரம் விரதம் இருந்து செய்ய வேண்டிய பரிகாரம். அதனால காலையில ஆகாரம் எதுவுமே எடுக்கக்கூடாது.
என உறுதியாக கூறினார் குருஜி. சாமி, அவ பசி தாங்க மாட்டா என்று மகளை அறிந்தவராக மங்கை சொல்ல,
வேறு வழி இல்லம்மா
என்று முடித்து விட்டார் குருஜி. பின் தயாளன் அவர்கள் அருகில் வந்து,
பயப்படாதீங்க சம்மந்தி, அங்க கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்துல நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. அங்க வேலை செய்ய ஆட்களும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட சாதனாவை பிரகாஷ் நல்லா பாத்துக்குவான்
என்று சமாதானம் செய்தார் தயாளன். தொடர்ந்து பிரகாஷ் கருணாகரனிடம்,
அங்கிள் ஆன்ட்டி, நான் அப்போ சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். நீங்க சாதனாவை குழந்தை மாதிரி பாக்குறீங்க, நானும் அப்படிதான் பாக்குறேன். என்ன நம்புங்க
என்று சொல்லிவிட்டு சாதனாவை அழைத்து கொண்டு காரில் ஏறப்போனான். அப்போது சாதனா அவன் கையை உதறிவிட்டு, அப்பா என்ன எங்கே கூட்டிட்டு போறாங்க? நீங்களும் அம்மாவும் என் கூட வரலையா? நீங்க இல்லாம நான் எப்படி இந்த அண்ணா கூட போவேன்? நீங்களும் வாங்க என்று உதட்டை பிதுக்கி அழுதாள். அந்நேரம் பிரகாஷின் விழிகள் யாரும் அறியாமல் மோகத்தோடு அவளின் இதழ்களை பார்த்தது. கருணாகரன் தவிப்போடு மகளை பார்த்தார்.
அம்மு, அப்பா சொன்னா கேட்பீங்க தானே? நீங்க இவங்க கூட முன்னாடி போவீங்களா? அம்மாவும் நானும் பின்னாடியே வந்துருவோமா
என்று சமாதானம் செய்தார் கருணாகரன். நிஜமா வந்துருவீங்களா என்று கேட்டாள் சாதனா.
கண்டிப்பா வந்துருவோம்டா.
என சமாதானம் செய்தார் கருணாகரன். அப்ப சரி, நான் இந்த அண்ணா கூட போறேன், நீங்க சீக்கிரமா வந்துருங்க என்று சொல்லிவிட்டு காரில் ஏற போன சாதனாவை தடுத்தார் மங்கை. சாதுமா, இனிமே பிரகாஷ் அண்ணன்னு கூப்பிடக்கூடாது என்று சொன்னார். அவங்க வயசுல பெரியவங்க தானே, அப்புறம் ஏமா அப்படி கூடக்கூடாது என அப்பாவியாக சாதனா கேட்க, மங்கை தன் கணவனிடம் திரும்பி, நீங்க சொன்னாதான் கேள்வியை கேட்காம சம்மதிப்பா, அதனால் நீங்களே அவகிட்ட சொல்லுங்க என்று கோபத்தோடு கூறினார். அவரும் மனைவியின் மனம் புரிந்து சாதனாவிடம் பேச வர பிரகாஷ் தடுத்து விட்டான்.
வேண்டாம் அங்கிள், அவளுக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படியே கூப்பிடட்டும். பிராமின்ஸ் எல்லாம் அவங்க கணவனை இப்படி தான் கூப்பிடுவாங்க. நான் அப்படி நினச்சிக்கிறேன். இப்போதானே அவளுக்கு நான் பழக்கம். போக போக சரியாயிடும்.
என சமாதானம் செய்தான். அவனின் பேச்சில் மங்கையும் கருணாகரனும் மனம் குளிர்ந்தனர். சாதனா பிரகாஷோடு தனியே பயணம் செய்தாள். ஒரு வழியாக ஏதோ ஒன்றை சொல்லி கருணாகரனின் மனதை மாற்றி இறுதியில் சாதனாவை பிரகாஷ் திருமணம் செய்து கொண்டான். திருமணம் முடிந்த அடுத்த நிமிடமே பிரகாஷ் சாதனாவை தனியாக அழைத்து செல்ல திட்டம் திட்டியிருக்கிறான். எதற்காக அவன் அவளை மட்டும் தனியாக அழைத்து செல்கிறான்? உண்மையில் பிரகாஷ் அவளை கோவிலுக்கு தான் அழைத்து செல்கிறானா, இல்லை கோவில் என்ற பெயரில் சாதனாவை தனிமைப்படுத்தி அவளை கொடுமை செய்ய போகிறானா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.